நான் இருக்கேன், எங்கேயும் போல.
அப்படியா ஜெர்லின்? Doctor sound off. Jayanthi, நான் லைவ் ஓனர் நேம் கேட்டேன். என் பேர் சித்ராம்மா. இந்த துர்கா வெளியில போயிட்டு உள்ள என்ட்ரி ஆகுது. ஆமாம்மா, கருணாக்கு தான். சூப்பர் துர்கா தேவி, நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ள வந்து மெசேஜ் போடுங்க, எல்லாத்துக்கும் காட்டும். துர்கா ஜெயந்தி கூப்பிடுறாங்க. ஆமா, நான் ரவுடி தான். நீ யாரு சொல்லு, பொம்பளை பொறுக்கி நாயே. துர்கா, நான் துப்புனா நீ ஓடுவ. ரொம்ப ஓவரா பேச ஆரம்பிச்சிட்டேன்னா நான் படிக்க மாட்டேன், அதையும் சொல்லிடுறேன். துர்கா தேவி, உன் மானத்தை நீ காப்பாத்திக்க. நான் எல்லாம் கரெக்டா தான் போறேன், நீ தான் பயந்து போயிட்டு இருக்க. யாரு? நாங்க எல்லாம் புலிக்குட்டி வளர்த்திட்டு இருக்கிறோம். நீ என்ன பூனைக்குட்டி நினைச்சிட்டியா துர்கா தேவி? துர்கா, நீ யாருடி? உனக்கு என்ன வேணும்? உன் நம்பர் சொல்லுடி. துர்கா, நான் ரவுடி தான். ரவுடி வா, ஒரு கை பார்க்கலாம். உன்னோட வயசுக்கு மூத்தவ, மரியாதை கொடுத்து பேசு. என்ன வாடி போடின்னு சொல்ற அப்படின்னு துர்கா தேவி சொல்றாங்க. விடாத பிரபான்னு ஜெயந்தி சொல்லிட்டாங்க. நான் ஒரு ஊதினாலே ஓடிடும்.
ஐயோ ஜெர்லின், உன்னை யாரும் இங்க வந்து வர வேணாம்னு சொல்லல. நீ வா, வந்து பேசிட்டு போ. பட் ஆனா அனாவசியமான சில விஷயங்களை பேசாத. யாரு என்ன ஏதுன்னு தெரியாம திடீர்னு வந்து ஒருத்தர் மேல பழி சொல்றது ரொம்ப தப்பு.
ஜெர்லின், நீங்க வாங்க, காமெடியா பேசுங்க, ஃப்ரெண்டா பேசுங்க எல்லாத்துட்டையும். ஆனா யாரு மேலேயும் பழி போடாதீங்க. ஒருத்தரோட கேரக்டர் வந்து, அதாவது நீங்க நானும் அவர் மட்டும் இல்ல, எல்லாரும் பாக்குறாங்கல்ல.
நேத்து நீ சொன்ன
அவரோட கேரக்டர் டேமேஜ். அவர் ஒரு டாக்டரு, லைஃப்ல இன்னும் சாதிக்க வேண்டியது நிறைய இருக்கு. அந்த இடத்துலயே பிளாஸ் ஆக்கிரும், உட்கார வச்சிடக்கூடாது. நான் யாரையும் வம்பிழுக்கல, வரல. உங்க லைவ் வர்றது பிடிக்கவில்லை என்றால் சொல்லுங்க, நான் வரல. ஐயோ நீங்க வாங்கம்மா, உங்களை யாரும்மா வேணாம்னு சொன்னா? ஜெர்லின், அப்படியெல்லாம் இல்ல, நம்ம எல்லோரும் ஃப்ரெண்ட்ஸ்.
அதாவது என்னன்னே தெரியாம தயவு செய்து வந்து பேசாதம்மா. நீ யாரையோ நினைச்சு பேசிக்கிட்டு இருக்க. உனக்கும் எனக்கும் வயசு டிஃபரன்ஸ் ஜாஸ்தி, சரியா? அப்படி இருக்கும் பொழுது நீ சொன்ன லாஜிக் எதுவுமே நேத்து செட் ஆகல. அதை மட்டும் சொன்னியா? தேவையில்லாம சில விஷயங்கள் வேற பேசிட்டு போயிட்ட. அதுல வேற பொறுக்கின்னு வேற ஆட் பண்ண. இதெல்லாம் வந்து இங்க இருக்கிறவங்க வந்து அதை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, சரியா?
நேத்தே தெரிஞ்சிருப்பாங்க அவங்க.
இங்க இல்ல,
நேத்தே தெரிஞ்சிருக்கா.
என்ன பத்தி நான் சொல்ல வரல. இங்க யார பத்தியுமே பேச தேவையில்ல. வந்தீங்களா, ஜாலியா பேசுனீங்களா, சந்தோஷமா சிரிச்சீங்களா, போயிட்டே இருங்க.
எல்லாருமே ஜெனின் டைப். பொண்ணா இருந்தாலும் சரி, என் லைவுக்கு வர பையனா இருந்தாலும் சரி, எல்லாருமே ஜெனின் டைப் தான்.
வந்தீங்களா, பேசிங்களா, சந்தோஷமா இருந்தீங்களா, வம்பிழுத்தீங்களா, சும்மா ஜாலியா பேசுனீங்களா, போயிட்டு வாங்க. ஒன்னும் பிரச்சனை கிடையாது. நாங்களும் அப்படியே பேசுவோம். பட் ஒருத்தரை நீங்க பேசுனீங்க அப்படின்னா யாரையுமே விட மாட்டோம். இப்ப நீங்க ஜெர்லின் எங்க குடும்பத்துல ஒரு ஆள் ஆயிட்டீங்க அப்படின்னா உங்களை யாராவது வெளியே இருந்து வந்து திட்டினா கூட நாங்க பொறுத்துக்க மாட்டோம். அப்படியான கேரக்டர் தான் நாங்க எல்லாரும். ஸோ நேத்து நீங்க பேசின வார்த்தைகளுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க?
என்கிட்ட பதில் சொல்லாதீங்க. கீழ இருக்கிற எல்லார்ட்டையும் கேளுங்க. சித்ரா அம்மாட்ட பதில் சொல்லுங்க. நேத்து பேசின அத்தனை வார்த்தைகளும் உண்மையா பொய்யா என்ன ஏதுங்கிறதுக்கான தப்பான ஒரு செயலை நீங்க அவங்கள்ட்ட தான் வந்து என்னன்னு சொல்லி ப்ரூவ் பண்ண போறீங்க? சொல்லுங்க. என்ன செய்ய போறீங்க? ஏன்னா அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நேத்து மன வருத்தத்தை கொடுத்தீங்க. இது தப்பு இல்ல?
ஜெயந்தி, துர்காவோட இது வந்து காட்டுல தான். அம்மா துர்கா மெசேஜ் காமிக்கல. நான் படிச்சு சொல்றேன் ஜெயந்தி. எல்லாரும் பயந்துட்டேன்னு ஒத்துக்கங்கன்னு துர்கா தேவி சொல்லிட்டாங்க. ரைட்டு ப்ரோ, பிரேம் டைமுக்கு போக போறாரு. அஜித்தே பிரதர், நீ எல்லாம் ஒரு ஆளு 5 ரூபா தாளு. ஏய் துர்கா தேவி, யார சொல்ற? பிரதர்ன்னு சொல்ற, யார் அந்த வார்த்தையை சொல்ற? இந்த லைவில் யாருக்கும் மரியாதை இல்லை போல. இனிமேல் இங்க வரமாட்டேன்னு கர்த்தர் மேல ஆணை.
ம்?
மரியாதையா தானே எல்லாரும் பேசுறாங்க. அஜித் ஏன் இப்படி சொல்ற தெரியலன்னு ஜெய் சொல்றாங்க.
அது ஏன்ப்பா என் மேல ஆன நான் பரலோகம் போறதுக்கு?
துர்கா, நீ ஏருக்கு போயிருவ பாத்துக்க. யாருக்கு போயிருவியா? நாங்க மரியாதையாத்தான் பேசுவோம். நீ தான் தப்பு தப்பா பேசுறீங்கன்னு ஜெயந்தி சொல்றாங்க. பிரபா, உனக்கு காமிக்காத துர்கா மெசேஜ. துர்கா மெசேஜ காட்டல, நான் படிச்சு சொல்றேன் சரியா? தர்ஷன் ப்ளீஸ்.